தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மிக முக்கியமான ஒரு கேள்வியை எழுப்பி இருக்கிறார்கள். தொகுதி மறுசீரமைப்பு என்பது தமிழ்நாட்டை பாதிக்காத வகையிலே, தென் மாநிலங்களை பாதிக்காத வகையிலே, முக்கியமாக மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கக்கூடிய மாநிலங்களை பாதிக்காத வகையிலே அது செய்யப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதற்காக அனைத்து கட்சி கூட்டத்தையும் அழைத்திருக்கிறார்கள். வராத சில கட்சிகளிடமும் கௌரவம் பார்க்காதீர்கள், இது தமிழ்நாட்டுடைய நலனை மையமாக கொண்ட ஒரு கூட்டம், அதனால் நம்முடைய உரிமைகளுக்காக நாம் இணைந்து குரல் கொடுக்க வேண்டும். அதனால் தனிப்பட்ட கௌரவ உணர்வுகள், தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்காக தமிழ்நாட்டு நலனை பலி கொடுக்காதீர்கள் என்ற கோரிக்கையும் வைத்திருக்கிறார். முதலமைச்சர் அவர்களுடைய இந்த கேள்விக்கு தொகுதி பங்கீடு என்பது, மறுவரை என்பது தமிழ்நாடை பாதிக்க கூடாது என்ற அந்த கருத்துக்கு சமீபத்திலே தமிழ்நாடு வந்திருந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் புரோராட்டா பேசிஸ்ல தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை குறைக்கப்பட அந்த அடிப்படையிலே அது நடந்தாலும், மறுவரை நடந்தாலும் அந்த தொகுதி சீரமைப்பிலே தமிழ்நாட்டுக்கு எந்த குறைப்பும் இருக்காது, எண்ணிக்கையிலே நம்மளுடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கையிலே குறையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். ஆனால் அது ஒரு தெளிவை தருவதற்கு பதில் பல குழப்பங்களை உருவாக்கி இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு இதுவரைக்கும் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பின் படிதான் ஒவ்வொரு முறையும் டீலிமிட்டேஷன் அப்படிங்கிறது வந்து பாப்புலேஷன் பேசிஸா தான் வந்து மக்கள் தொகை அடிப்படையிலே தான் செய்யப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு முறையும். ஆனா மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற உணர்வு நாடு முழுவதும் உருவாக்கப்பட்ட பிறகு 71ஆம் ஆண்டுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பும் நடக்கவில்லை. அதன் அடிப்படையிலே நடக்கக்கூடிய அந்த டீலிமிட்டேஷனும் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா சில மாநிலங்கள் இந்த மக்கள் தொகை குறைப்பை முக்கியமாக எடுத்துக்கொண்டு அதை செய்து அதில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். பல மாநிலங்கள் வந்து அதை வந்து பெருசா எடுத்துக்காம மக்கள் தொகை அவர்களுக்கு அதிகரித்திருக்கிறது. அப்படிப்பட்ட சூழல்ல மக்கள் தொகையை குறைத்திருக்கக்கூடிய மாநிலங்கள் பாதிக்கப்படக்கூடாது, ஒரு பேலன்ஸ் வரக்கூடிய இரண்டு விதமான இந்த மாநிலங்களுக்கு இடையே ஒரு சீரான நிலை வரும் வரை இது நிறுத்தி வைக்கப்பட வேண்டும் என்ற கருத்து சொல்லப்பட்டு அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது மறுபடியும், ஏன்னா மகளிர் மசோதா நாடாளுமன்றத்திலே கொண்டு வரப்பட்ட போது அது வந்து தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு செயல்படுத்தப்படும், அது வந்து செயல்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்ற கருத்து சொல்லப்பட்டது. அதனால அதே போல வந்து பல கேள்விகளுக்கு நாடாளுமன்றத்திலே பதில் அளிக்கக்கூடிய அமைச்சர்களும் வந்து இந்த மறுசீரமைப்பை பற்றி பல முறை அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழல்ல முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு பாதிக்க கூடாது அப்படிங்கிற கருத்தை வலியுறுத்தி சொல்லி இருக்கிறார்கள். இதுல வந்து என்ன மிக முக்கியமான விஷயம்னா, தமிழ்நாட்டுக்கு வந்து எண்ணிக்கை குறைக்கப்படாது. அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்களோட எண்ணிக்கை இப்பொழுது 39 இருக்கிறது, அதே அளவுல இருந்தாலும் மற்ற மாநிலங்கள், இப்ப யூபி போன்ற மாநிலங்கள்ல மக்கள் தொகை குறைக்கப்படவில்லை. அதனால அவர்களுக்கு அதிகமான எண்ணிக்கை தரப்படும் என்றால் ராஜஸ்தானோ மத்திய பிரதேஷோ பீகாரோ இவங்கெல்லாம் வந்து எம்பிக்களோட எண்ணிக்கை அங்கே அதிகரிக்கும். ஆனா தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு கேரளா இல்லைன்னா ஆந்திரா, தெலுங்கானா இந்த மாதிரி மாநிலங்கள் வந்து மக்கள் தொகை அடிப்படையிலே அவர்களுக்கு எண்ணிக்கை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்றால் அதே நிலை இருக்கும். ஆனா நீங்க சதவிகிதத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்று தமிழ்நாட்டோட எம்பிஸ் வந்து மொத்தம் இருக்கக்கூடிய எண்ணிக்கையில 543ல 7.18% இருக்கிறோம். ஆனா இப்படி மாறும் பொழுது அது வந்து 5% 5.7% குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதுல நம்ம வந்து மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படுவோம். தென் மாநிலங்கள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படும். இதைத்தான் நம் முதலமைச்சர் அவர்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறார்கள். இதற்கு ஒரு தெளிவான பதிலை அங்கே உள்துறை அமைச்சரோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய யூனியன் கவர்மெண்டோ நமக்கு ஒன்றிய அரசாங்கம் இதை தெளிவுபடுத்த வேண்டும். ஏன்னா இந்த பயம் இது வந்து நியாயமான ஒரு அச்சம். இதை நாம் இதுல ஒரு தெளிவு பெற்றால்தான் வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு ஏற்படும்.